இன்றைக்கி நாம் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிற நடக்க இருக்கின்றது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான டீட்டெயில் எல்லாம் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட் பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழுக்கு குரோதி வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோம் அப்படின்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி, நான்காம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல குரு, எட்டாம் இடத்துல செவ்வாய், அதே போல் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல சூரியன், பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் இந்த ஒரு மாத கிரகங்களை பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் எட்டாம் தேதி சுக்கிரன் ராசிக்குள்ள அமர இருக்கின்றார். நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் விரயஸ்தானத்தில் அமர இருக்கின்றாருங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவாக ஆறாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா புது கடன் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று வந்துருங்க. அதே போல் பெண்கள் வழியில் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். உங்களுக்கு கூட பிறந்த சகோதரிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உபய செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சுப செலவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் குரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. அதே போல் அடுத்தவங்களை அவ்வளோ சீக்கிரமாக நம்பக்கூடாது, புது நபர்களை நம்பக்கூடாது, யாருக்கும் ஜாயின் அப்படிங்கிறதும் போடக்கூடாது. என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது சுலப கடன் அப்படிங்கிறது கிடச்சிரும். கேட்ட இடத்துல பணம் கிடச்சிரும். பேங்க்கில் ஏதாவது லோன் கேட்டீங்க அப்படின்னா அதுவும் கிடச்சிரும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
தனுசு ராசிக்காரவங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா சனி பகவான் தனக்கே உரித்தான ஒரு இடத்துல இருக்கிறாரு, மூன்றாம் இடத்துல பலமாக இருக்கிறாரு. அப்போ முயற்சி பண்ணுங்கள், வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அதே போல் நான்காம் இடத்துல ராகு இருக்கிறாரு. தாயார் வழி ஆரோக்கியம் அப்படிங்கிறத கவனம் செலுத்துங்க. புதிய முதலீடுகள் அப்படிங்கிறது போட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து அந்த தொழிலில் உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து செய்யுங்க. அதே போல் நான்காம் இடத்துல ராகு இருக்கிறாரு. நான்கில் ராகு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தாயார் வழி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். அதே போல் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் கவனமாக பேசணும் நான்காம் இடத்துல ராகு இருக்கும்போது. அதே போல் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. தந்தையார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவை. மேலும் செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி. அவர் எட்டாம் இடத்துல மறைவாக இருக்கார். சொத்து வகையில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துடும். பூமி சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் அதை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. அதே போல் பொதுவாக எட்டாம் இடம் அப்படிங்கிறது வில்லங்க ஸ்தானம். அதில் போயிட்டு செவ்வாய் வேறு இருக்கார். பூமி சம்மந்தமாக ஏதாவது திடீர் ஏதாச்சும் ஒன்று வழக்கு இல்லை திடீர் செலவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே நிறையா இருக்குது. புதுசாக ஏதாவது இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா, பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்கணுங்க. இதான் செவ்வாய் எட்டாம் இடத்துல நிச்சயமாக மறைவாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த ஒரு மூணு மாதத்துக்கு செவ்வாய் எட்டாம் இடத்துல தான் இருப்பார். அப்போது புதுசாக ஏதாவது வீடு கட்டுறவங்க, புதுசாக இடம் வாங்குறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இல்லை நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிற வர வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரவங்கெல்லாம் நீங்கள் அளந்துக்கிட்டு வீடு கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வருவதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்துக்கோங்க. அப்போது இந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அரசாங்க ஊழியர்கள்கிட்ட கவனமாக நடந்துக்கணும். போலீஸு, இராணுவம் அந்த துறைகளில் இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப கவனமாக நடந்துக்கணும் இந்த ஒரு காலகட்டத்தில். அதே போல் சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கும்போது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா சூரியனுக்கு பதினோராம் இடம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான இடம். சூரியன் நீச்சமாக வேறு இருக்கிறாரு. இப்போ ஒரு தொழில் பண்ணுறீங்க, வருவாய்க்கு குறைவு அப்படிங்கிறது இருக்காது. லாபஸ்தானத்தில் சூரியன் நீச்ச நிலையில் இருக்கிறதுனால வருவாய் சார்ந்த விஷயத்தில் நல்லதொரு முன்னேற்றம். அதே போல் அரசாங்கத்தினால ஒரு ஆக வேண்டிய காரியங்கள் அப்படிங்கிறது வெற்றிகரமாக நடந்தேறும். அரசாங்க வகையில் ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்வதனால. அதே சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. எப்போ அப்படின்னா நவம்பர் பதினாறு தேதிக்கு பிறகு சூரியன் விரயஸ்தானத்தில் அமர இருக்கின்றாருங்க. நவம்பர் பதினாறு தேதிக்கு பிறகு அரசாங்கத்தினால கொஞ்சம் ஆக வேண்டிய காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போடலாம். அரசாங்க வகையில் கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தந்தையார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் மறையக்கூடிய ஒரு காலகட்டத்தில். அதே போல் தந்தையாருக்கு ஏதாவது திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல இந்த ஒரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்கள் வந்துட்டு வலுவாக இருக்கிறாங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கிரகங்கள் வலுவாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெளிநாடு போகிறீங்க, அதில் கொஞ்சம் சிறப்பு தரும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதே போல் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஏதாவது சுபகிரகங்கள் இருப்பது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமையை கொடுக்கும். மேலும் சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா குரு பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இது பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வலுப்பெற்றிருப்பது அப்படிங்கிறது எல்லா வகையிலுமே சிறப்பு. சுப காரியங்கள், சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அது எதன் மூலம் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு அமர்ந்த வீட்டுக்குரியவன் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு சுப காரியங்கள், சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும் நவம்பர் எட்டாம் தேதி வரைக்கும். அதே போல் படிப்பு வகையில் திடீர் ஒரு செலவுகள் அப்படிங்கிறது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. நவம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்குள்ளே வராருங்க. குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்குள்ளே வராரு அப்படிங்கிறது நல்லது அதிர்ஷ்டம். ஏன்னா சுக்கிரன் வந்துட்டு ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் லாபாதிபதி. மேலும் சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறாரு. அப்போது நவம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது வந்தாலும் அதை வெல்லக்கூடிய ஒரு வலிமை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. நல்லதொரு பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வரும். லட்சுமின்னு சொல்கிறது சுக்கிரன். அதுவே உங்க வந்துட்டு ராசிக்குள்ளே அமரப்போகுதுங்க. அப்போது சுக்கிரன் ராசிக்குள்ளே வரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான காலம். நவம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு அமோகமான ஒரு பணப்புழக்கம் அப்படிங்கிறத பார்க்க முடியும் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ராசிக்குள்ளே வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். சொகுசான ஒரு வண்டி வாகனம் அப்படிங்கிறத வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க நல்லதொரு வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்க முடியும். எப்போ அப்படின்னா நவம்பர் எட்டு தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்குள்ளே வந்த பிறகு நல்லதொரு அதிர்ஷ்டகரமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு நல்லதொரு வரன் அமைவதற்கு கூட ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாங்க நவம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்குள்ளே வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில். அதே போல் புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறது ஒரு சுப செலவுகளை கொடுக்கும். இப்போது ஒரு வெளிநாடு போகிறீங்க, ஏஜென்ட் விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் அதிபதி மறைவாக இருக்கிறதுனால. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏழாம் அதிபதி மறைவாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாதம் உங்களுக்கு நவம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானாக தேடி வரும். ஏன் அப்படின்னா அதிர்ஷ்டத்துக்குரியவர் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அவரே ராசிக்குள்ளே வராரு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்லதொரு வளர்ச்சியை பார்க்க முடியும். ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மேன்மை கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். அதனால் நவம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்குள்ளே வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு நல்லதொரு அதிர்ஷ்டகரமான ஒரு பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான ஒரு மாதமாக விளங்கும். தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்த்ததை விட பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு பலன்களை இந்த மாதம் பார்க்க முடியும் நவம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எந்தெந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த ஒரு தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். சந்திர சந்திராஷ்டம தினங்களில் நம்மளுடைய உடல்காரகன் மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் போது நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்புகள் இருக்கும். அதனால் இந்த நாட்களில் இந்த மனக்குழப்பம், தெளிவில்லாத நிலை, பண இழப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். ஸோ சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகளை செய்யாதீங்க. வண்டி வாகனத்தை செல்லும்போது பாதுகாப்பு கவ கவசம் கண்டிப்பாக அணியணும். மற்றவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக பேசணும் இந்த சந்திராஷ்டம தினங்களில். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தே மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் ஒன்று இரண்டு, நவம்பர் அஞ்சு ஆறு ஏழு, நவம்பர் பத்து பதினொன்று, அதே போல் நவம்பர் பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது, நவம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கம் அப்படிங்கிறத பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். சரி, ஓகேங்க. இப் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்காரர்களோட முருகன் கோவில் சென்று முருகனை வழிபடுங்கள். விளக்கேறி வழிபடுவது மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.